பின்னால் இருக்கிற இந்த வீடு தான் Ramakrishnar வாழ்ந்த வீடு. அவர் calcutta ரொம்ப வருஷம் வாழ்ந்த ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இங்கே வந்து நிறைய விஷயங்கள் அவர் அவரோட டிவோட்டிஸ்க்கு சொல்லி கொடுத்துருக்காரு. இது பக்கத்துலேயே இங்கே பாருங்கள், இந்த ம இந்த இடத்துல அங்கே ஒரு மரம், பெரிய மரம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மரம், அந்த லைட்டுக்கு பின்னால் இருக்க இந்த மரம் தான் அவர் வந்து அவருக்கு என்லைன்மெண்ட் கிடச்ச மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி புத்தருக்கு போதி மரமும் ராமகிருஷ்ணருக்கு என்லைன்மெண்ட் ஒரு ஞானம் ஞானம் கிடைத்த இடம். ஸோ இந்த இடத்துல டெய்லி ஈவினிங் சாண்டிங் நடக்குது, சாங்ஸ்லாம் பாடுறாங்க. calcutta இருக்கிற மக்கள் எல்லாம் வராங்க. நிறைய ஊர்கள்லேருந்து மக்கள் இங்கே வந்து தியானம் பண்ணுறாங்க. So two thousand twenty five நான் இங்கே வந்தது எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. It's a wonderful experience.
Joy Joy Janani Joy
So Ramakrishnar வாழ்ந்த, அவர் நடந்த இந்த பாதை, இந்த இடம்,
করুণা রূপিণী জয়
இங்கே வந்திருக்கிறதே நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன், சந்தோஷமாக நினைக்கிறேன். ஓம் நமச்சிவாய்.
জয় জয়।